வணக்கம் நேயர்களே, இப்பொழுது நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வெள்ளை எருக்கனுடைய விதை. வெள்ளை எருக்கன் செடி நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க பார்த்துருப்பீங்க. சில செடிகளில் மட்டும்தான் இந்த காய் காய்க்கும், எல்லா செடிகளையும் வெள்ளை எருக்கன் செடியில் காய்க்காது. இது மாதிரி காய் காய்ச்சிருக்கும். அந்த காய் காய்ச்சிருக்கிற நேரத்தில் வெடிக்கும். வெடித்த உடனே அந்த பஞ்சோடு அந்த விதை சேர்ந்துருக்கும், பறந்து போயிடும். அப்போ நான் அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த வெடி காய் வெடித்த உடனே அதை எடுத்துகிட்டு வந்து விதையை தனியாக நம்ம கலெக்ட் பண்ணிக்கணும். அந்த பஞ்சை என்ன பண்ணலாம் அப்படின்னா, திரியாக திரித்து பஞ்சு திரியோடு சேர்த்து சே ஒன்றா சேர்த்து தாமரை திரி அல்லது பஞ்சு திரியோடு ரெண்டையும் சேர்த்து மூணையும் சேர்த்து விளக்கு போட்டால் வசிய சக்தி ஏற்படும், மகாலட்சுமி கடாசம் உண்டாகும், துஷ்ட சக்தியெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய அனுமான சக்தியெல்லாம் வெளியில் போகும். சரி, இந்த வெள்ளருக்கு வேறு என்ன, இந்த விதையை முளைக்க போடணும். நம்ம கேரி பேக்கில் மண் இல்லையா அல்லது நமக்கு தேவையான பாத்திரத்தில் முளைக்க போடணும். முளைச்சி ஒரு நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு அரை அடி அல்லது ஒரு அடி உயரத்துக்கு வளர்ந்த உடனே அமாவாசை அன்று அல்லது பௌர்ணமி அன்று சுக்கிர உரையில் காப்பு கட்டி எடுத்து வச்சுக்கிறணும். பத்திரமா நிழலில் காய வச்சு வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு தாம்பாளத்தில் அல்லது கொடுகையில் விபூதியை நல்லா வாங்கி புதுசாக வாங்கி வச்சுக்கிறோங்க. அந்த விபூதிக்கு உள்ள இந்த வெள்ளருக்கு வேறு ஒரு வேரை மட்டும் வைங்க. வச்சு உங்கள் நீங்கள் கண்டிப்பாக விநாயகருடைய மந்திரம் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த விநாயகர் மந்திரத்தில் ஜெபிக்கும்போது வேண்டிக்கிறணும், விநாயகர் பெருமானே, இந்த விபூதியை வசிய மோகன ஆகர்ஷண காரியங்களுக்கு கொடுக்க போகிறேன். நான் யாருக்கு கொடுக்குறேனோ அவங்களுக்கு வசிய மோகன ஆகர்ஷண காரியம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு உரு கொடுக்கணும். உங்களுடைய உபாசனை தெய்வம் இருக்கும் இல்லையா, அதையும் அதே மாதிரி வேண்டிக்கணும். இல்லை நான் விநாயகர் மந்திரம் மட்டும்தான் ஜெபிக்கிறேன் அப்படின்னா விநாயகர் மந்திரம் மட்டும் நல்லா அதிகமான உரு கொடுத்து பத்திரமா வச்சுக்கிறோம். இந்த வெள்ளருக்கு வேறு உள்ளே இருக்கிறதுனால அந்த விபூதிக்கு தீட்டுப்படாது. அது ஒரு விஷயம். இந்த விபூதியை வர்றவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம், தனக்காகவும் எடுத்து நெத்தியில் பூசிக்கலாம், நல்லா சிறப்பாக வேலை செய்யும். அதே போல் அந்த தாயத்தை வந்து ஒரு தாயத்தை நீங்கள் அடைக்கிறீங்க அப்படின்னா அந்த வெள்ளருக்கு வேறு உள்ளே வச்சு ஒரு எந்திரம் வச்சாலும் சரி அல்லது வேறு மூலிகையுடைய வேர் வச்சாலும் சரி, அந்த வெள்ளருக்கு வேர் வச்சிங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும், முழுமையான பலன் கொடுக்கும். இது கைகண்ட உண்மை. அதே போல் அந்த வெள்ளருக்கு வேற வச்ச அனைத்து துஷ்ட சக்திகளையுமே விரட்டலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரி தான் வேறு தாம்பழத்தட்டில் அல்லது குடுகையில் விபூதியை வாங்கி வச்சுக்கிறோங்க. அதில் வெள்ளருக்கு வேறு வைங்க. வச்சு விநாயகர்கிட்ட அதே மாதிரி தான். அப்போ ஆப்போசிட்டாக போ மந்திரம் ஜெபிக்கணும். எப்படி இதுக்கு வசிய மோகன ஆகர்ஷணம்னு வேணும் இல்லையா, அதுக்கு சகல துஷ்ட ச சக்திகளும் ஓடிடணும், விலகி ஓடிடணும் அப்படின்னு வேண்டிக்கிறணும். வேண்டிக்கிட்டு அதுக்கு மந்திரம் கொடுக்கணும். அதே மாதிரி தான் விநாயகர் மந்திரம், காளி உங்கள் உபாசன மந்திரம் ஜெபிச்சு பத்திரமா வச்சுக்கிறணும். அப்போ திரும்ப நம்ம நபருக்கு நம்ம அதை பயன்படுத்தும் போது என்ன பண்ணணும், இந்த மாதிரி நம்ம நினச்சி வேண்டிக்கிறணும். என்னை நம்பி வந்திருக்காங்க ஐயா, உங்களை நம்பி இந்த விபூதி நான் கொடுக்குறேன், இந்த விபூதி மூலியமாக இவங்களுக்கு இந்த காரியம் சரியாயிடணும், நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முழுமையாக அந்த துஷ்ட சக்தியை விலகிடும். ஆனால் ஒன்று, இந்த துஷ்ட சக்தியில் வந்து பேய் பிசாசு இதெல்லாம் இருந்துச்சுன்னா உடனே மாறிடும். இப்போ ஒருத்தருக்கு வந்து செய்வனை செஞ்சு வச்சுருக்காங்க அல்லது ஒரு ஏவல் விட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய விபூதியில் உங்களுடைய தெய்வத்துடைய பலம் சக்தி இருக்கு இல்லையா, அந்த சக்தியை அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தணும்னா எப்படி, மந்திரம் அன்றைக்கும் என்றைக்கும் அதிகமாக சொல்லணும். அதிகமாக சொல்லி கொடுத்தீங்கன்னா எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும் தடுத்து நிறுத்திடும், தடுத்து நிறுத்திடலாம், சரியாயிரும். அப்போ இந்த வெள்ளை எருக்கன் வேரை வச்சு இரண்டு காரியங்கள், வசிய காரியங்களும் பண்ணலாம், துஷ்ட பிரயோகம் பண்ணலாம். நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துங்க, நன்மை கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க வாங்கிக்கிறலாம். இந்த முறையாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி தான் விதையை எடுத்து முளைக்க போட்டு காப்பு கட்டி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சரியா? அடுத்த ஒரு வீடியோவில் விரைவில் சந்திப்போம். வணக்கம்.